இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறும். அந்த புயலுக்கு Fengal என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில திடீரென காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலு குறைந்திருக்கின்றது, புயல் உருவாகாது அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகியிருந்த நிலையில பார்த்தீங்கன்னா திடீரென்று அதிரடி திருப்பமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்றும் இந்த பகுதியில தான் கரையை கடக்கும், இதனால பலத்த காற்று வீசும், கடும் மழை பெய்யும் அப்படின்ற மாதிரியும், எந்த பகுதியில கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும், எந்த அளவுக்கு காற்று வீசும், எந்தெந்த மாவட்டங்கள் பாதிப்படையும் அப்படின்னுட்டு இந்த வீடியோவில் நாம தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி மழை புயல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தமிழகத்துல தற்போது ஆங்காங்கே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல பலத்த காற்று தற்போது வீசிக்கொண்டிருப்பதை நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. வங்கக்கடல்ல உருவாகி இருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா வலுவிழந்திருக்கின்றது, புயலாக உருவாகாது அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அதனுடைய விரைவான வருகையை ஒட்டி, அதாவது மிக விரைவாக நகர்ந்து வருவதை ஒட்டி அதனுடைய நிலை என்ன அப்படின்றத நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா இது நிச்சயம் கரையை கடக்கும் போது மிக பெரும் அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகின்றது. சென்னை தொடங்கி ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புயல் சின்னமானது, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கின்றது, வலு குறைந்து கரையை கடந்தாலும் இது புயல் சின்னமாகத்தான் கரையை கடக்கும். கரையை கடக்கும் போது கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் வேகத்துல, அசூர வேகத்துல காற்று வீசும் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவான இந்த புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்துக்கு தென்கிழக்கே இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலையோ, சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையோ தற்போது நிலை கொண்டிருக்கின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக பெரும் அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் ஒரே இடத்துல கடல்ல நிலை கொண்டிருந்ததால, குளிர் காற்று அதனுள் நுழைந்ததால அதனுடைய தீவிரம் குறைந்து விட்டது. அதன் காரணமாகத்தான் இது Fengal புயலாக மாறல அப்படின்ற மாதிரியும் வலு குறைந்த புயலாக இது கரையை கடக்கும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும்போது இதனுடைய காற்றின் வேகம் முப்பது கிலோமீட்டர் அளவுல இருக்கும். இதுவே முப்பத்து ஒன்றிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரித்தா அது லேசான புயல் என்றும், ஐம்பத்து ஒன்றிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்றடிக்கும் போது அது அதிவேக அதி தீவிர புயல் என்றும் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. தற்போது வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் வேகம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் மட்டுமே இருக்கின்றது. இது தற்காலிக புயலாக உருவெடுத்து மீண்டும் வலுவிழக்கும். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா முப்பது கிலோமீட்டருக்குள்ளார தான் காற்றின் வேகம் இருக்கும். ஆனா தற்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயல் சின்னமானது முப்பது கிலோமீட்டருக்கு அதிகமான காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது இந்த புயலின் காரணமாக. அது மட்டுமல்லாமல் இது தற்காலிக புயல்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகி கரையை கடக்கும் போது பெரிய பாதிப்பு நிச்சயம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த புயலானது நவம்பர் முப்பதாம் தேதி காலையில மகாபலிபுரத்திற்கும் கடலூருக்கும் இடையே கரையை கடக்கும். இதன் காரணமாக இதனுடைய பாதிப்பு சென்னை வரைக்கும் இருக்கும். சென்னை மற்றும் புதுச்சேரி, மகாபலிபுரம், கடலூர் இந்த மாதிரியான கடலோர மாவட்டங்கள்ல பலத்த காற்று வீசும் அப்படின்ற மாதிரியும் கனமழை பெய்யும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேகம் குறைந்த புயலாக மாறி கரையை கடப்பது மகாபலிபுரத்துக்கும் கடலூருக்கும் இடையே நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. இதன் காரணமாக அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல அனைத்து இடங்கள்லையும் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். குறிப்பாக சொல்லணும்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டம் மற்றும் புதுவையில ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பெய்யும் என்றும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்துல காரைக்கால்லையும் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் கரூர் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பெய்யும் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. புயல் கரையை கடந்தாலும், அதாவது வலு குறைந்த புயலாக கரையை கடந்தாலும் முப்பதாம் தேதி கனமழையும் டிசம்பர் ஒன்றாம் தேதியும் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல பல இடங்கள்ல மழை வெளுத்து வாங்க போகின்றது. புதுவை, காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மழையும் லேசான மழையும், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை டிசம்பர் ஒன்றாம் தேதி பொழியும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள்ல கனமழை ஓரிரு இடங்களில் டிசம்பர் ஒன்றாம் தேதி பெய்யும். டிசம்பர் இரண்டாம் தேதி தமிழகத்துல பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கின்றது என்றும், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மூன்று மற்றும் நான்காம் தேதி தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல மழை பெய்யும். மழையின் அளவு அதன் பிறகு சுத்தமாக குறைந்துவிடும். டிசம்பர் மூன்று நான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்துல மழை இருக்காது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயலின் வேகம், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கரையை நெருங்க நெருங்க வலு குறைந்த புயலாக கரையை கடந்தாலும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்துல நிச்சயம் காற்று வீசும் என்றும் சொல்லப்படுகின்றது. கடற்கரையோரம் இருக்கக்கூடிய சென்னை மற்றும் புதுச்சேரி, கடலூர் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையோட இருக்க வேண்டும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமையும் நவம்பர் முப்பது சனிக்கிழமையும் இந்த இரண்டு நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்க போகின்றது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் தான் பலத்த காற்று வீசும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பது, அறுபது, எழுபது இந்த கிலோமீட்டர் அளவில் தான் காற்றின் வேகம் இருக்க போகின்றது. அதனால எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். கடல் நீர், கடலுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு கடல் நீர் உள்ளே புகவும் வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. ஆகையால கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலு குறைந்த புயலாக மாறி தமிழகத்துல மாமல்லபுரம், கடலூர் இடையே கரையை கடக்கும். இதனால சென்னை, புதுச்சேரி, தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் அனைத்து இடங்கள்லையும் மிக பெரும் அளவிலான காற்று வீசும், கனமழை பெய்யும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க? உங்க மாவட்டத்துல காற்றின் அளவு, மழையின் அளவு எப்படி இருக்கின்றது? எந்த அளவுக்கு காற்றின் அளவும் மழையும் பொழிகின்றது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.